கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் உடைதெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பண தன லாபங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுடைய எல்லாவிதமான விஷயங்களையும் புதிய கண்ணோட்டத்தோடு புதிய திட்டங்களோடு கையாளக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சுக்கிரன் வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் சிறிதளவான சிரமங்களை கூட எளிய விதத்தில் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைத்தாலும் கூட அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியாமலிருந்த சூழ்நிலைகளில் மிகப்பெரிய கஷ்டநஷ்டங்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள். தற்போது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அவ்வாறான எல்லாவிதமான பணிகளையும் புதிய திட்டத்தோடு புதிய கண்ணோட்டத்தோடு கையாளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் அதிக அளவிலான கடினமான சிரமங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை கூட புதிய கண்ணோட்டங்களோடு திட்டங்களோடு யூகங்களோடு அணுகப்போவதால் எளிதாக இனிதாக தீர்வுகளை நன்மைகளை முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அருமை வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது உறுதியான நிகழ்வு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கடந்த காலங்களில் இருந்த சூழ்நிலைகளை விட அபரிவிகளாக நிறைந்து பெறுவதற்கான அருமை வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரன் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துல்லியமாக நுணுக்கமாக சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செய்வதறியாது இருந்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்கள், சுபவிசேஷ நிகழ்வுகளை திட்டமிடுதல், கொடுக்கல் வாங்கல், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பாதியிலேயே நின்று போன இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகள் என எல்லாவற்றையும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் அற்புதமாக அருமையாக முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பமான நிலைகளும் தெளிவில்லாத நிலைகளும் தடுமாற்றங்களும் கண்டிப்பாகவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குகிறது. உங்களுடைய குழப்பங்கள் அடித்து நொறுக்கப்படுவதால் பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த தெளிவு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தடுமாற்றங்களும் பதட்டம் படபடப்புகளும் இல்லாமல் அருமையாக அற்புதமாக பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்ட பொருள்களை விரும்பிய பொருள்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இந்த நேரங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு.
அதிக அளவிலான பிரம்மாண்டமான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரனின் அனுக்கிரகத்தால் வாங்கி மகிழ முடியும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இனிமையும் மன நிறைவையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த திட்டமிட்டு கொண்டிருந்த மனதில் எண்ணிக்கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகச் சிறப்பாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான சொகுசான ஆடம்பரமான வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கையின் சௌகரியங்களை வசதி வாய்ப்புகளை செல்வ செழிப்புகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ரகசியமான செயல்களால் லாபங்களும் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த தருணங்களில் ஆபரணங்கள் ஆடைகள் சேர்க்கை நிறைய உண்டு. அகத்தோற்றங்கள் சிறப்படைவது மட்டுமில்லாமல் புறத்தோற்றங்களும் பொலிவு நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய புறத்தோற்றம் அதிக அளவில் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய அழகை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை வெற்றிகரமாக அமைத்து முடித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய துணிச்சலும் தைரியமும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கும். மிகப்பெரிய கடினமான சிரமமான சிக்கல்கள் நிறைந்த பணிகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சுக்கிரன் இனிதாக நிறைய வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தோற்றமும் அழகும் பொலிவும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது. ஆடைகள் ரீதியான ஆபரணங்கள் ரீதியான எல்லா விஷயங்களையும் அற்புதமாக அருமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் துளி அளவு தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் புதிய விண்ணப்பங்கள் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் உங்களுக்கு சாதகங்களும் வெற்றிகளும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் தற்போது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் பகவானுக்கு நட்புகிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்புதான். ஏனெனில் கோச்சாரத்தில் விதிவிலக்காக புதனுக்கும் சுக்கிரனுக்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது பலம் பொருந்திய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், அவமானங்கள், உடல் நலக்குறைவு, அவப்பெயர்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள், வீண்பழிகள் என எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே சுக்கிரன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த sukra peyarchi தருணங்களில் பணம் மலை போல் குவியும் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான அருமையான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய சந்திக்க முடியும். சுக்கிரன் தற்போது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களில் தற்போது சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கப் போவதில்லை. எனவே இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கித் தருகிறது. தற்போது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் சந்திரனோடு மட்டும் 2.5 நாட்கள் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை என்பது உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்து கொண்டு சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திரனை தவிர வேறு எந்த கிரகங்களுடனும் சேர்க்கை பெறப்போவதில்லை. எனவே இந்த sukra peyarchi என்பது உங்களுக்கு சிறப்பான அருமையான ஒரு காலகட்டமாக திகழ்கிறது. எனவே நல்லபல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் தவறவிடாமல் கனகச்சிதமாக நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளும்போது நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் 25-30 நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார்.
சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12 ஆமிடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2 4 5 7 9 11 போன்றிடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை தவிர்த்துக் கொள்ளவும் நற்பலன்களை அதிகரித்துக் கொள்ளவும் வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.